ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆன்லைனில் பார்க்கக்கூடிய ஒரு ஜாப் தான் கொண்டு வந்திருக்கோம். நம்ம சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு app பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ஆப்பில் கொடுத்துருக்க ஃபோட்டோலேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அந்த கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். அந்த ஆப்போட நேம் எல்லாமே டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? 100 சென்மம் வேணும் அதை.
இந்த ஆப்போட நேம் என்னன்னு கேட்டிங்கன்னா toloka அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப் தான் இது. சின்ன சின்ன டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்க முடியும். அவங்க கொடுக்குற பிக்சர்ல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணாலே உங்களால் அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். இந்த ஆப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஐ கார்ட்லேயே கொடுக்குறேன். நம்ம இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அது எல்லாத்தையுமே தொடர்ந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்க ஜாப்ல சேர்ந்து நீங்கள் ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். அதை பற்றி நான் எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். இந்த ஆப்க்கு 3 lakh plus reviews வந்து வந்திருக்கு. 4+ ஸ்டார் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்க்கு 1 கோடி பேருக்கு மேலே இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே ட்ரஸ்டபிளான ஆப்பு. 24/7 கஸ்டமர் சப்போர்ட் இருக்குது. அவங்களோட மெயில் ஐடியும் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எதாவது சப்போர்ட் வேணும் அப்படின்னா மெயிலுக்கு வந்து நீங்கள் கொஸ்டின்ஸ், உங்களுக்கு என்ன டவுட்ஸாக இருந்தாலும் அந்த கொஸ்டின்ஸை அதில் கேட்டுக்கலாம். அவங்க அந்த ஆப்பில் என்னென்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டால் ஆன்சர் பண்ணுறதுக்கு எவ்வளோ வந்து டாலர் கணக்கில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக ஹோம் பேஜில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு எதில் அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறது அதிகமான சான்சஸ் இருக்கோ அந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விக்கு ஆன்சர் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். இதில் எந்தெந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஒரு பிக்சர் கொடுத்து அதில் என்னென்ன எத்தனை பேர் இருக்காங்க, என்னென்ன பொருள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பிக்சர் வந்து பார்க்குறதுக்கு சில டைம் கொடுத்து அந்த டைமுக்குள்ளே இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. என்ட்ரன்ஸ்லேருந்து என்னென்ன கேம்ஸ்லாம் விளையாண்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட டைப்பில் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டு அதில் நீங்கள் ஆன்சர் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஏர்ன் ஆகும். நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்க ரிவார்ட்ஸை my மணிங்கிற ஆப்ஷனில் போய் பார்த்துக்க முடியும். எத்தனை அமௌண்ட் ஏர்ன் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ வித்ட்ரா பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்க முடியும். நீங்கள் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அமௌண்ட்டை பேயோனீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப் மூலமாக தான் வித்ட்ரா பண்ண முடியும். அதுலேருந்து டேரெக்டாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணி வித்ட்ரா பண்ணிக்க முடியும். அதை விட்டிங்க அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன் கூட இருக்குது. பேப்பரா அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு ஆப் இருக்குது. அந்த ஆப் மூலமாகவும் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். நான் நார்மலாக நான் போட்ட மற்ற ஆப்ஸ் எல்லாத்துலேயுமே பேபால், ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ இந்த மாதிரி ஏகப்பட்டதில் வந்து வித்ட்ரா பண்ணிக்க முடியும். ஆனால் இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரெண்டு ஆப்பில் மட்டும்தான் நீங்கள் வித்ட்ரா பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணி அதுக்கப்புறம் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிம்பிளான டாஸ்க் கொடுத்து ரொம்ப அமௌண்ட் கொடுக்குறது இந்த ஆப் அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் இந்த ஆப் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Tata bye bye with Dhivyawithpandi.